திருச்சிற்றம்பலம். எல்லாமல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். வாரந்தோறும் ஒரு நாயன்மார்களுடைய பதிவை பற்றி நம்ம பார்த்துட்டு வாரோம். அந்த வகையிலே இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய நாயன்மார்களில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழற்சிங்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான அற்புதமான நாயனாரை பற்றி தான் இன்றைய தினம் நாம் சிந்திக்க போகிறோம். இவரை பற்றி சுந்தரர் பாடுகின்ற போது, கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கர் அடியார்க்கும் அடியேன் என்று திருத்தொண்டர் தொகையிலே மிகவும் சிறப்பாகவும் அழகாகவும் பெருமைப்படுத்தியும் பாடியிருக்கின்றார். அத்தகைய சிறப்பு மிகுந்த கழற்சிங்க நாயனார் பல்லவர் குலத்திலே வந்து அவதாரம் செய்கின்றார். இந்த காடவர் குலத்திற்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவர் தான் இந்த கழற்சிங்க நாயனார். முப்புரத்தை எரித்த முக்கண்ணை உடைய எம்பெருமான் சிவபெருமானிடத்திலே அதீதமான அன்பும் காதலும் கொண்டு இருந்தார். இவர் நல்ல அரசாட்சி புரிஞ்சிட்டு இருந்தார். இறைவன் எம்பெருமானுடைய திருவருளாலும் மேருமலையை வில்லாக கொண்டிருக்கின்ற எம்பெருமான் சிவபெருமானுடைய அருளால வடபுல நாடுகளுக்கெல்லாம் சென்று அங்கே இருக்கக்கூடிய பகைவர்களை எல்லாம் வெற்றி கொண்டு இவருடைய அரசாட்சியை மிகவும் சிறப்பாக நடத்தி திருப்பணிகளை எல்லாம் செய்து கொண்டு இவர் வாழ்ந்துட்டு வராரு. இவருடைய மனைவி சங்கா பெருந்தேவி. இவர்கள் வைணவ குலத்தை சார்ந்தவர்கள். இந்த கழற்சிங்கரை திருமணம் செய்து வந்த நாள் முதலாக சைவ சமயத்துக்கு தொண்டாற்றி எம்பெருமான் சிவபெருமானிடத்திலே அதீதமான அன்பு கொண்டு இவரும் வாழ்ந்துட்டு வர்றாரு. கணவனுக்கேற்ற மனைவியாகவும் இந்த அம்மையார் மிகவும் சிறப்பாக வாழ்ந்துட்டு வர்றாரு. இந்த கழற்சிங்கர் ஒவ்வொரு திருத்தலங்களுக்காக சென்று எம்பெருமானை வணங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு தடவை இவருக்கு திருவாரூருக்கு போகணும்னு ஆசை வந்துச்சு. என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மனைவியார், காதல் பொருந்திய மனைவியாரை, மா மயிலை போன்ற அழகு கொண்ட தன்னுடைய மனைவியாரை அழைச்சிட்டு திருவாரூருக்கு போறாரு. இவர் போன மறுகணமே எத்தனை நாள் காணாதிருப்பேன் என்னாரூர் இறைவனை அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு உள்ள எம்பெருமான் சிவபெருமானை வணங்குவதற்காக போயிட்டாரு. இந்த அம்மா கோயிலை அப்படியே வலம் வந்து கொண்டிருந்தார்கள்.
வலம் வந்து கொண்டிருந்தா அங்கே இருக்கக்கூடிய மண்டபத்திலே அடியார் பெருமக்கள் எல்லாம் பலவிதமான மலர்களை வைத்து எம்பெருமானுக்கு பல விதத்துல மாலைகளை கட்டி கட்டி வைத்து கொண்டிருந்தாங்க. அப்போ இந்த அம்மா அந்த பக்கமா வந்தா, வந்து பார்க்கிற அவ்வளவு மலர்கள் குவிந்து கிடக்கின்றன, மாலைகளை தொடுத்து தொடுத்து வைத்திருக்கின்றார்கள். அப்போது அந்த இடத்திலே கீழே புது மலர் ஒன்று விழுந்து கிடப்பதை பார்க்கிறா. பார்த்த மறுகணமே என்ன பண்றான்னா, ஓடிப்போய் அந்த மலரை அப்படியே கையினால் எடுத்து மோந்து விடுகின்றாள். அங்கே அடியார்களை நெறிப்படுத்தி கொண்டிருந்த நம்முடைய செருதுணை நாயனாரு பார்க்கிறாரு. இறைவன் எம்பெருமானுக்காக வைத்திருந்த மலரை எடுத்து மோந்து விட்டார்களே அப்படின்னு சொல்லி அரசியார் என்று கூட பார்க்கவில்லை. தன்னுடைய உடை வாளை எடுத்து தேன் பொருந்திய தாமரையில் வீற்றிருக்கும் லட்சுமி தேவியின் மூக்கை போன்ற அவளுடைய மூக்கை என்ன பண்றார்னா தன்னுடைய வாளை எடுத்து அப்படியே அரிந்து விடுகின்றாள். இந்த அம்மா அப்படியே துடி துடித்து ரத்தம் சொட்ட சொட்ட மயில் கீழே விழுந்து உருளுவது போல இந்த அம்மாவும் தரையிலே வீழ்ந்து உருளுகின்றாள். அப்போதுதான் உள்ளே இறைவன் எம்பெருமானை வணங்கிவிட்டு கழற்சிங்கர் வருகின்றார். வந்து இங்கே நடந்த விஷயங்களெல்லாம் கேட்கிறாரு. இருக்க கணவன் மனைவியாக இருந்தால் தன்னுடைய மனைவிக்கு ஏதாவது ஒன்றுனா விட்டு பார்க்க மாட்டாங்க. அங்க ஒரு பெரிய பூகம்பமே நடந்துவிடும். ஆனா கழற்சிங்கர் அப்படி செய்யவில்லை. அங்க வந்து விசாரிக்கின்றார், என்ன நடந்து அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்பந்தான் செருதுணையார் வந்து அங்கே நடந்த விஷயங்கள் அனைத்தையும் கழற்சிங்கருக்கு எடுத்து சொல்லுகின்றார். அப்போது இவர் பார்க்கின்றார், இப்படி ஒரு சிவ அபச்சாரத்தை செய்த அவளுடைய கைதான் முதலில் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய உடை வாளை எடுத்து மா மயிலை போன்ற அழகு பொருந்திய தன்னுடைய காதல் மனைவியாரை அழகு வளையல்கள் அணிந்திருந்த அவருடைய கையை தன்னுடைய உடைவாளை எடுத்து அரிந்து விடுகின்றார். அப்படியே இந்த அம்மா துடி துடிச்சிட்டு கிடக்கிறாரு, யோசிக்கவே இல்லை, அறிந்து விட்டார். அப்பந்தான் இவருடைய பக்தி என்ன அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ வானிலிருந்து பூமழை பொழிந்து இறைவன் எம்பெருமான் இவர்களுக்கு வாழ்த்து கூறுகின்றார். நீ இருக்கும் கால வரை மிகவும் சிறப்பாக அரசாட்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவரை வாழ்த்துகின்றார் இறைவன். இவர் தன்னுடைய மனைவியாருக்கு செய்தது தவறாக நம்மளுக்கு தோணலாம். இவர் ஏன் தன்னுடைய மனைவியுடைய கையையே வெட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். அதுக்கும் ஒரு விஷயம் இருக்கின்றது. சிவ அபச்சாரம் நாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பெல்லாம் நம்ம கோயிலுக்குள்ள போறோம். கோயிலுக்குள்ள போய் கையிலே விபூதியை வாங்குகின்றோம். வாங்கிட்டு என்ன பண்றத கண்ணுல கூட ஒத்தி பார்க்க மாட்டோம். அப்படியே வருவோம். வந்து அங்கே இருக்கக்கூடிய கல் தூணிலே அந்த திருநீறு பிரசாதத்தை தட்டி வைத்து விட்டு வந்து விடுகின்றோம். இதெல்லாம் சிவ அபச்சாரம். நாம் செய்கின்ற ஒவ்வொரு சிவ அபச்சாரத்துக்கும் கண்டிப்பாக நாம் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். இவ்வாறெல்லாம் செய்யக்கூடாது. நாம் கோயிலுக்குள் சென்று திருநீறு பிரசாதத்தை கையில் வாங்கும்போது இரண்டு கைகளால் கண்களிலே ஒத்தி நாம் இறைவனை நினைத்து அப்படியே அண்ணாந்து சிவசிவா என்று நெற்றி நிறைய திருநீரை பூசிக்கொள்ள வேண்டும். அப்போது நாம் இறைவன் நமக்கு எல்லா விதமான அருளையும் தருவார். நம்ம பிள்ளைங்களுக்கும் இதை பற்றி நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டும். சொல்லிக் கொடுத்தாதான் அவர்களும் இதை பின்பற்றி ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர்வார்கள். இந்த கழற்சிங்கர் இந்த பிறவியில் தன்னுடைய மனைவியார் செய்த சிவ அபச்சாரமானது, சிவ குற்றமானது அடுத்த பிறவியிலும் இவரை தொடராமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பிறவில நம்ம ஒரு சிவ அபச்சாரம் செய்தோம்னா அடுத்தது நாம பிறக்கும் போது அது ஒரு கோடியாக நமக்கு பாவத்தை தருமா. அதனால தான் இந்த பாவமானது தன்னுடைய மனைவியாருக்கு மறுஜென்மத்தில் தொடரக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக இவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய மனைவியாருடைய கைகளை வெட்டி எறிந்து விடுகின்றார். இவர் இந்த அம்மையாருக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கின்றார். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர் தான் இந்த கழற்சிங்கர் என்று சொல்லக்கூடிய நாயனார். இவருடைய குரு பூஜை என்னைக்கு கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகாசி மாசத்திலே வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை அன்றுதான் கொண்டாடப்படுகின்றது. நான் இந்த Sivam யூடியூப் சேனல்ல பலவிதமான பதிவுகளை பற்றி போட்டுட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நாயன்மார்கள் வரலாற்றோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமுறை நெறிச்செல்வர் சுமிதா ராஜன். நன்றி, வணக்கம்.